என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று நமக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சரித்திரம் பேசும் சாதனையாளராக மாறுவோம். ஓர் செருப்பு தைக்கும் தொழிலாளியால் உலகத்தை மாற்ற முடியும் என்று நம்புகிறீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும். உலகத்தையே செப்பனிட பிறந்தார் வில்லியம் கேரி. 17ஆம் தேதி 8ஆம் மாதம் 1761ஆம் ஆண்டு பிறந்தார் வில்லியம் கேரி. 1793ஆம் ஆண்டு கல்கத்தாவில் காலெடுத்து வைத்த இவர் திரும்பி தன் நாட்டிற்கு சென்றதே இல்லை. 40 ஆண்டுகள் ஆண்டவரின் பணியை அரும்பாடுகள் பட்டு செவ்வனே செய்தார். பிரச்சனைகளும் போராட்டங்களும் இவர் வாழ்வை பின்னி பிணைத்தது. தன் அருமை மனைவி மூளை கோளாறினால் பாதிக்கப்பட்டார். குழந்தையும் சுகவீனத்தால் இறந்து போனது. சோதனைகளை சாதனைகளாக மாற்ற ஆரம்பித்தார் வில்லியம் கேரி. வங்காள மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டார். பல மொழிகளில் வேதாகமம் வெளிவர காரணமானார். முழு வேதாகமத்தை 20 மொழிகளிலும் புதிய ஏற்பாட்டை 40 மொழிகளிலும் மொழிபெயர்க்க காரணமாயிருந்தவர் வில்லியம் கேரி. ஆசியாவில் செய்தித்தாள், நீராவியால் இயங்கும் என்ஜின், சேமிப்பு வங்கி, தாவரவியல் சங்கம் ஆகியவைகளை முதன் முதலாக கொண்டு வந்தவர் இவரே. பாடப்புத்தகங்களையும் இலக்கண நூல்களையும் எழுதினார். பள்ளிக்கூடங்களும் ஆதரவற்றோர் இல்லங்களும் இவரால் ஏற்படுத்தப்பட்டன. சதி, உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம் போன்ற சமுதாய தீமைகளை வேருடன் அகற்றினார். இந்தியாவில் அரசாங்க உதவியுடன் மக்கள் வாழ்வில் ஒளி ஏற்றினார். வங்காள உரைநடை தந்தை என்றும் தற்கால மிஷினரி இயக்கங்களின் தந்தை என்றும் போற்றப்படும் வில்லியம் கேரி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட செராம்பூர் பல்கலைக்கழகம் ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை கர்த்தருக்காக உருவாக்கியது. இன்றும் வில்லியம் கேரியின் புகழை அதை பறைசாற்றிக் கொண்டே இருக்கிறது. அன்பரே, நாம் சரித்திரம் படைக்க ஆயத்தமாவோமா? கடவுளிடமிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார், கடவுளுக்காக அரிய காரியங்களை சாதிக்கப்பார் என்று வில்லியம் கேரி தன் நடையில் எழுதியிருக்கிறார். ஆண்டவரே, சிறியவனாகிய என்னையும் உம் பணி செய்ய உடனே பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.